நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய் கடிக்குமா என கேட்டால் கடிக்கும். ஏன்னா ஒவ்வொரு விலங்குகளுக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்கு. மாடுனா முட்டும், குதிரைனா உதைக்கும், நாய்னா கடிக்கும். இது போல ஒவ்வொரு விலங்குக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் உண்டு. நாய்னா கடிக்கும். எதனால கடிக்குது, எந்த நேரத்துல கடிக்குது என பார்த்தால், ஒரு நாய் தன்னோட பாதுகாப்பிற்காக கடிக்கும். தேவையில்லாம ஒரு வீட்டிற்குள்ளால யாராவது நுழையும் பொழுது கடிக்கும். இதுபோல மற்ற விலங்குகள் வீட்டுல நுழையும் பொழுது அதனுடைய குணாதிசயம் மாறத் தொடங்கும். ஒரு பெண் நாய் குட்டி போட்டு தன்னுடைய குட்டிகளை பாதுகாத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த குட்டிகளை தாயிடமிருந்து பிரித்தா அந்த நாய் நிச்சயம் கடிக்க ஆரம்பிக்கும். நாய் கடிப்பதை நிறுத்துவது கடினம். ஆனா மற்றவர்களை கடிக்காம நம்ம பார்த்து கொள்வது முக்கியம். கடிக்கக்கூடிய எல்லா நாய்களும் வெறி நாய்கள் என சொல்ல முடியாது. வீட்டில் வளர்க்கப்படக்கூடிய நாய்கள், தெரு நாய்கள் எல்லாத்திற்கும் கடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா உள்ளது. அது மற்றவர்களை கடிக்காம பார்த்து கொள்வதற்கு அதனுடைய குணாதிசயங்கள் மாறாம பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். ஒரு நாய் வெயில் அதிகமா இருந்தாலோ, குளிர் அதிகமா இருந்தாலோ, மழை அதிகமா இருந்தாலோ கடிக்காது. இது எப்ப கடிக்கும்னு பார்த்தா உணவு சாப்பிடும் பொழுது, வெயில் காலங்கள்ல தண்ணீர் கிடைக்காம இருக்கும் பொழுது கடிக்க ஆரம்பிக்கும். தெருநாய்களை பொறுத்த வரைக்கும் தெருவில் செல்லும் பொழுது கல்லை வைத்து அடிப்பது, அதுக்கு முன்னால பைக்கை வேகமா ஓட்டுவது, ஹார்ன் அடிப்பது, கார்ல செல்லும் பொழுது வேகமா செல்வது, இது போன்ற செயல்களில் ஈடுபடும் பொழுது அதோட சிறு வயதிலிருந்து மனதில் வேறுபட்ட சூழலை உருவாக்கி இருக்கும். குறிப்பா சில தெருநாய்கள் கார்களை மட்டும் துரத்தும், இல்லைன்னா இருசக்கர வாகனங்களை மட்டும் துரத்தும். இதுக்கு இந்த கார், பைக் இல்ல மனிதர்கள் ஏதாவது தொந்தரவு செய்திருப்பாங்க இதுக்கு முன்னால. இது அதனுடைய மனநிலையை மாற்றும். அதுபோல ஒரு நாய் ஒருத்தரை கடிக்கும் பொழுது அதை நம்ம தடுப்பதும் மிக கடினமா இருக்கும். ஏன்னா ஒருவரை நாய் தாக்கும் பொழுது அதோட வலிமை மூன்று மடங்கா அதிகரிக்கும். அதனால இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படாம நம்ம தற்காத்து கொள்ள வேண்டும். தெருவில் சுற்றி திரியக்கூடிய நாய்களை பயமுறுத்தக்கூடாது. ஒருத்தர் இந்த நாயை பயமுறுத்தும் பொழுது அந்த நாய் இன்னொருத்தரை கடிக்க ஆரம்பிக்கும், இல்லைன்னா கடிக்க முயற்சி செய்யும். அதுபோல எந்த நாயா இருந்தாலும் அது தன்னோட தற்பாதுகாப்பிற்காக கடிக்க ஆரம்பிக்கும். அதனால இந்த நாய் கடிக்கும், இந்த நாய் கடிக்காது என நாயை ஒதுக்கி வைக்க கூடாது. எல்லா நாயும் கடிக்கும். சூழ்நிலைகளை பொறுத்து நாம கவனமா இருக்க வேண்டும். இப்படி இருந்தா மட்டுமே நாய் கடியிலிருந்து நம்ம தற்காத்து கொள்ள முடியும். அதுபோல நாயை வளர்க்கக்கூடிய உரிமையாளர்களும் நாயை கவனமா கண்காணிக்க வேண்டும். நாய்க்கு ஏதாவது உடல்நல பிரச்சனையோ மனநல பிரச்சனையோ இருந்தா அதை சரியான நேரத்துல கண்டுபிடித்து அதற்கான சிகிச்சைகளை கொடுக்கும் பொழுது மட்டுமே நாய்களுடைய குணம் மாறி பிறரை கடிப்பதிலிருந்து தற்காத்துக் கொள்ள முடியும்.